வணக்கம். தலித், பழங்குடி, சிறுபான்மை மக்கள் மற்றும் பெண்கள் மீது அதிகரித்து வரும் வன்கொடுமைகளை தடுக்கும் நிறுத்தாமல் வேடிக்கை பார்க்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும், பாஜகவிற்கு அடிவருடியாக மாறி அவசரகதியில் தமிழ்நாட்டில் SIR-ஐ அமுல்படுத்தி வரும் தேர்தல் ஆணையத்தின் அடாவடித்தனத்தை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாடு முழுவதும் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை மாவட்டம் சென்னை இன்று காலை 10:30 மணியளவில் தங்கசாலை பேருந்து நிலையம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடசென்னை மாவட்ட செயலாளர் தோழர் தாக்கு வெங்கடேஷ் வேம்புலி தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பூர் பகுதி செயலாளர் தோழர் சந்தோஷ்குமார் வரவேற்புரையாற்றினார். கண்டன உரை முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் MS மூர்த்தி நிகழ்த்தினார். சிறப்புரை இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் மாநில தலைவர் தோழர் ஜி மஞ்சுளா. கடந்த 2014 முதல் ஆட்சியில் இருக்கும் பாஜக அரசாங்கம் வெளியிட்டுள்ள குற்ற ஆவணத்தின்படி 55,000 வழக்குகள் தலித் மீது வன்முறை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதுபோல பழங்குடி மக்களை தங்களின் வாழ்விடங்களில் இருந்து அகற்றி வெளியேற்றி அந்த வனங்களில் உள்ள கனிமங்கள் கார்ப்பரேட் கொள்ளைக்கு திறந்து விடுகிறது. இதற்கு எதிராக போராடும் மக்களை நக்சலைட் என்று சொல்லி சுட்டு படுகொலை செய்கிறது. சிறுபான்மை மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல்களை இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. தனது இந்துத்துவா இந்து ராஷ்டிரம் கொள்கையை அமுல்படுத்தும் விதமாக அதற்காக அவர்களை சொந்த நாட்டில் அகதிகளாக மாற்றும் நோக்கத்தோடு பாஜக அரசு செயல்படுகிறது. பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் பல மடங்கு அதிகரித்துள்ளது. வன்கொடுமைகளை இந்த நிகழ்வில் ஈடுபடும் நபர்கள் இவர் கட்சியை சார்ந்தவராக உள்ளார்கள். உதாரணமாக ஆசிபா பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்ட கயவர்களை ஆதரித்து ஊர்வலம் நடத்துவது, பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக குஜராத் அரசு செயல்படுவது, அவர்களை வரவேற்பென்பது இந்த நாட்டிற்கே அவமானம். உலகில் இந்தியாவின் மதிப்பு என்பது தரைமட்டத்திற்கு சென்றுள்ளது. தற்போது பாஜகவின் அடிவருடியாக மாறியுள்ள தேர்தல் ஆணையம் அவசர கதியில் SIR-ஐ அமுல்படுத்தி தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மழை மிரட்டி கொண்டிருக்கிறது. நாம் அதிகமாக பேசுவதற்கு முடியாது என்கின்ற முறையிலே என்னுடைய பேச்சை சுருக்கிக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய மாவட்ட துணை செயலாளர்கள் ஜெய்சங்கர், ஜி சுப்பிரமணி அவர்களே, நிர்வாகக்குழு உறுப்பினர் ஏ சுப்பிரமணி அவர்களே, இன்னும் வந்திருக்கக்கூடிய நமது கட்சியினுடைய நிர்வாகிகளே, தோழர்களே, தொண்டர்களே, இன்றைக்கு சமூக நீதி சமத்துவ நாளாக கொண்டாட வேண்டும் என்று அகில இந்திய தலைமை பணித்திருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு அந்த நாளை நாம் சிறப்புற செய்வதற்கு இங்கு கூடியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே தலித்துகளும் பெண்களும் சிறுபான்மை மக்களும் மிகப்பெரிய அளவிற்கு கொடும் துன்ப துயரங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த துன்ப துயரங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசை கண்டித்தும் இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய SIR, இந்த SIR என்கின்ற சட்டம் எதற்காக கொண்டு வந்திருக்க என்பது எல்லோருக்குமே உங்களுக்கு தெரியும். அதையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியா பூராவிலும் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு நாட்டை விட்டு துரத்துகின்ற அளவிற்கு SIR பயன்படுத்தி அந்த சிறுபான்மை மக்களை அவர்களையெல்லாம் இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கென்று ஒரு தனி இடத்தை செட் பண்ணி அங்கே அமைத்து விட வேண்டும். இந்திய நாட்டிலே அவர்களெல்லாம் ஒரு அனாதைகளாக ஆக்கப்பட வேண்டும் என்று ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு முன்னாலே பேசிய தோழர் சொன்னார், பல்கீஸ் பானு. பல்கீஸ் பானுடைய கதையை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய துக்ககரமான நிலை மட்டுமல்ல, இந்தியாவே வெட்கப்பட வேண்டிய நிலைமையும் கூட. அதில் அவர்களுக்கு ஏற்பட்டது அந்த பல்கீஸ் பானுடைய கண்ணின் முன்னாடியே இருவர் அவருடைய குடும்பத்தவர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய 3 வயது பெண் குழந்தை அடித்து கொலை செய்யப்பட்டது. அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் எதிர்த்து நின்று தனக்கு ஏற்பட்ட இந்த நிகழ்ச்சி துக்ககரமான நிகழ்ச்சி இந்தியாவிலே இனியும் நடைபெறக்கூடாது என்பதற்காக சட்டமன்றத்தில், அதாவது வழக்கு மன்றத்திலே வழக்கு தொடுத்து வழக்காடினார். அந்த வழக்கின் பிரகாரம் 11 பேருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது ஆயுள் தண்டனையாக அவர்களுக்கு. ஆனால் 2002 நடந்தது. 2022 அந்த 11 பேரிலே ஒருவர் இறந்து விட்டார். பாக்கி 10 உறுப்பினர்கள் எங்களை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள். உச்சநீதிமன்றம் சொல்லியது, இன்றைக்கு அவர்கள் இருக்கக்கூடிய அரசு பார்த்து அவர்கள்
நான் ஹரியானால சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு மோசமான ஓட்டர் ஐடியை உருவாக்கி வைத்துக் கொண்டுதான் இதையெல்லாம் வந்து செய்வதற்கு பாஜக முடிவு செய்திருக்கிறது. தேர்தல் ஆணையம், கேடுகெட்ட தேர்தல் ஆணையம் இதற்கு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு இதை வந்து முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும். தேர்தலுக்கு பிறகு இந்த வாக்குப்பணியை இந்த திருத்த பணிகளை தொடங்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற படிவங்கள் புகைப்பட இந்த இதை வைத்து செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு ஆலோசனை வந்து வழங்குகிறது. இது நேரம் இல்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இங்கே இருக்கிற அரசும் நீதிமன்றத்திலும் வாதாடி வருகிறார்கள். இன்றைக்கு ஜாதி, மதம், இனம் எல்லா அடிப்படையிலும் இன்றைக்கு மணிப்பூரிலும் அதே போல குக்கி இன மக்களுக்கும் அங்கே இருக்கிற மெய்தி இன மக்களுக்கும் ஒரு பிளவை வந்து இந்த அரசாங்கம் தூண்டியது. எல்லாத்துக்கும் பின்னாலும் வந்து அங்குமே வந்து பிரச்சனை என்னன்னா இடஒதுக்கீடு தான். அங்கு மெய்தி இன மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடு, குக்கி இன மக்களுக்கு இடஒதுக்கீடு எங்களுக்கும் வேணும். மெய்தி இன மக்கள் போராடுகிறார்கள். மெய்தி இன மக்கள் யார் அப்படின்னா அவர்கள் வந்து விவசாயிகள் தான். அந்த விவசாயிகள்ல நிறைய படித்த இளைஞர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் எங்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அதை பயன்படுத்திக்கிட்டு குக்கி இன மக்களுக்கும் மெய்தி இன மக்களுக்கும் இந்த அரசாங்கம் மிகப்பெரிய வன்முறையை வந்து தூண்டுகிறது. இந்த வன்முறையை கண்டித்தான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை வந்து நடத்தி வருகிறது. அதில் SIR-உம் மிக முக்கியமானது. SIR என்பது ஒரு சாதாரண மக்கள் மீது மிக கொடுமையாக தாக்கப்பட்ட வன்முறை. ஒரு சாதாரண மக்கள் போய் இன்னைக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு முகாம்கள் போடுறதுல போய் பல பேர் கலந்துக்க முடியல. காலையில அவங்க வேலைக்கு போவாங்க, அதுல போய் வந்து பண்ணிப்பாங்களா? முன்னர் வந்து மிக எளிமையான முறை இருந்தது. வீட்டுக்கே வந்து கேட்டு மிக எளிமையாக இறந்தவர்கள் இருந்தால் நீக்க போகிறீர்கள். அந்த அட்ரஸ் தெரியலன்னா வந்து அதை வந்து ஏதாவது வந்து ஒரு அட்ரஸை மாற்றத்துக்கு சப்மிட் பண்ண சொல்ல போறீங்க. ஒரு எளிமையான செயலை மிக மோசமாக சிக்கலாக மாற்றி அதை வந்து மக்கள் மீது மிகப்பெரிய வன்முறையாக இன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசாங்கம், BJP அரசாங்கம் திணித்ததை வன்மையாக கண்டித்து இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். BJP-யின் கைக்கூலியாக மாறிப்போன தேர்தல் ஆணையம் அவசர கதியில் அமல்படுத்தும் SIR-ஐ எதிர்த்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்கவே. மதசார்பற்ற இந்தியாவில் மத வெறியர்கள் கூட்டத்தால் தலித் மக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரிப்பு. பழங்குடி மக்கள் மீது பயங்கரமான தாக்குதல், பெண்கள் மீதான வன்கொடுமை தாக்குதல். பிஜேபி ஆட்சியில் பிஜேபி.
பாஜக அரசு பெண்கள், தலித்துகள், சிறுபான்மையினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, பழங்குடிகள் மீது தொடர்ச்சியாக மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலை நடத்தி வருவதை கண்டித்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வடசென்னையிலும் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய ஆவணம் புள்ளி விவரங்களை பெண்கள் மீது, எல்லா மேற்குறிப்பிட்ட அனைவரின் மீது மிகப்பெரிய அளவுக்கு வன்முறைகள் நடத்தப்படுவதை வந்து சுட்டி காட்டுகிறது. இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அடிப்படையான ஜனநாயக உரிமை பறிப்பை வந்து இந்திய அரசு செய்து வருகிறது. ஒன்றிய அரசு வாக்குரிமை என்பது மிக அடிப்படையான ஒரு ஜனநாயக கடமை. மக்களுக்கு அந்த வாக்குரிமையே பறிக்கும் வகையில் ஒரு SIR கொண்டு வந்து மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு வன்முறையை இன்றைக்கு இந்திய அரசு வந்து திணித்து கொண்டிருக்கிறது. இதை பல பேரறிஞர்கள் ஜீனோசைடு என்று சொல்லும் அளவிற்கு இது மக்களை, அவர்களுடைய குடிமக்கள், அவர்களுடைய குடியுரிமையை கூட பறிக்கும் அளவுக்கு இன்றைக்கு பீகார் போன்ற மாநிலங்கள் நடந்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். தமிழகத்திலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதற்கான மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளும் எழுந்து வருகிறது. எங்களுடைய கோரிக்கை, இந்த SIR வந்து நிறுத்தப்பட வேண்டும். அது தேர்தலுக்கு பிறகு மிக முறையாக அமைதியாக நடத்தப்பட்டு மக்களுடைய வாக்குரிமை என்பது சரிபார்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு அது நீக்கப்பட வேண்டும். இது மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை பறித்து மிகப்பெரிய வன்முறையை தள்ளுவதற்கான ஒரு முயற்சி என்று இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூறுகிறது. இதை நாங்கள் வன்மையாக வந்து கண்டிக்கிறோம்.
எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா SIR வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக மட்டும் அதை ஆதரிக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக SIR வந்து பிஜேபிக்கு ஆதரவு என்ற முறையில் இதை வந்து எதிர்க்கிறது. ஆனால் அதிமுகவுக்கும் மிக கடுமையான அடிதான் வந்து கிடைக்கிறது. இதுல யார் வந்து பலன் பெறுவார்கள் என்றால் பாஜக தான் வந்து பலன் பெறும். இவர்கள் யாரை எடுக்கிறார்கள், யாரை எடுக்க மாட்டார்கள் என்பதெல்லாம் அங்கிருக்கிற தேர்தல் ஆணையம், இவர்கள் மேல்மட்டத்தில் செய்யப்படும் நிகழ்வுகளால் தான் தீர்மானிக்கப்படும். இது கீழே இருந்து தீர்மானிக்கப்படாது. நாங்கள் குறிப்பிட்டு சொன்னபடி பிரேசிலிலேயே ஹரியானாவில் பிரேசில்ல இருக்கிற பொண்ணு எடுத்துட்டு வந்து 22 ஓட்டர் ஐடியை யார் வந்து உருவாக்க முடியும்? அதை வந்து அதிமுக உருவாக்க முடியுமா? தேர்தல் ஆணையமே இதில் முன்னின்று இதையெல்லாம் வந்து செய்து கொண்டிருக்கிறது. இங்கும் வந்து அது போன்ற காரியங்கள் நடக்கும்போது அதிமுகவுடைய இந்த விஷயங்கள்லாம் எடுபடாது. அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடிதான் கிடைக்கும். அந்த வாக்கு அவர்கள் வந்து பிஜேபியை ஆதரிப்பது அவர்களுக்கே வந்து ஒரு பெரிய கேடாக தான் இருக்கும்.
சீமான் வந்து அந்த இது எதிர்க்கிறாங்க, எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க? சீமான் கட்சியும் இதை எதிர்க்கிறாங்க.
இல்லை, ஒரு ஜனநாயக உரிமையை பறிக்கின்ற வகையில் எல்லாருமே வந்து இதுக்கு எதிராக குரல் கொடுத்தால் நாம் ஆதரிக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க அது வந்து ஒரு அரசியல். அவங்க தமிழர் என்று சொல்லி ஒரு இனவாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும் கிடையாது, மிகப்பெரிய அளவுக்கு பல்வேறு இன மக்கள் சேர்ந்து வாழ்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கு. எல்லாருக்குமான ஓட்டுரிமையை நம்ம வந்து ஆதரிக்கிறோம். சீமான் போன்ற இனவாதிகளை நாம் வந்து ஆதரிக்கவில்லை. இந்த விஷயம் வந்து அவர் சொல்கிற அடிப்படையில் நாம் வந்து எல்லாருமே அதை ஆதரிக்கிறோம்.
10 வருஷம் பிஜேபி ஆண்டிருக்காங்க தலைமையில். ஆனால் 10 வருஷம் வந்து இந்த எஸ்ஐஆருக்கான எந்த ஒரு திருத்தங்களோ செய்யலை. இப்போ மட்டும் அதை வந்து புஷ் பண்ணி பண்ணுறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த எஸ்ஐஆரை வந்து இவ்வளவு நெருக்கடியாக பண்ணும்போது தான் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து நீக்க முடியும். அதை அந்த ஃப்ராடெல்லாம் வந்து பண்ண முடியும். நீங்கள் நிதானமாக பண்ணால் மக்கள் நிதானமாக வந்து அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிப்பார்கள்.
10 வருஷம் அதை பற்றி யோசிக்கவே இல்லை.
எல்லாமே ஆமாம், எல்லாத்தையும் வந்து செய்து விட முடியும். நம்மளே கேட்கறது அதானே. நீங்கள் வந்து தேர்தலுக்கு பிறகு நிதானமாக ஒரு வருஷம் எடுத்து கூட வந்து நிதானமாக வந்து இறந்தவர்களை நீக்குங்கள், முகவரியை மாற்றுங்கள். இதற்கெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து நீங்கள் நேரம் கொடுக்க வேண்டும். அவசர கதியில் பண்ணுவது வேண்டுமென்றே திட்டமிட்டு பண்ணுவது, வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுவது.
பேர் பொறுப்பு சொல்லிடுங்க.
இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் ஜி மஞ்சுளா, மாநில.